எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான பூஜையை எழில் ஞான வேள்வியை தொடங்குகிறேன். நாம் இன்று ஆய்வு செய்யக்கூடிய ஒரு செய்தி, ஒரு விடை என்ன என்றால், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பெண்மையியலில் தவிப்பது போலெல்லாம் வருகிறது அல்லவா வரலாற்றிலே. அதுபோல் பெண்மையியலிலே சிக்கியவரா, அந்த அவருடைய உயிர் வந்து பெண்மையியலுக்கு மையலுக்கு ஆற்றாததா என்ற ஒரு வினாவை எழுப்பி விடை காணப்போகிறோம். முதலில் நான் வந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர் முன்னதாகவே யோக நிலையிலே உச்ச நிலையிலே நின்று அங்கே சிவசாரூபம், சிவசாரூபம்னா நான்கு கரங்கள், மான் மழு, நெற்றிக்கண் எல்லாம் உடையவராக அங்கே பெருமானோடு இருந்து அவருக்கு அன்றாடம் வந்து சூட்ட வேண்டிய மாலைகளை எல்லாம் தொடுத்து அவர் பூசக்கூடிய திருநீரை ஏந்தி நிற்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சாரூப நிலையை பற்றி அணுக்கத் தொண்டராக அங்கே இருந்தவர் இல்லையா. அந்த அம்மையார்கள் ரெண்டு பேரும் இருக்காங்க இல்லையா, அணிந்திதை கமலினி என்று சொல்லி இங்கே சங்கிலியாராகவும், திருவொற்றியூரிலே ஞாயிறு என்ற ஒரு கிராமத்திலே சங்கிலியாராகவும், இங்கே திரு ஆரூரிலே பறவையாராகவும் அவதரித்த இந்த பெண்கள்லாம் அம்பிகைக்கு இவர் எப்படி பெருமானுக்கு அணுக்க தொண்டராக இருக்கிறாரோ அப்படி வந்து அணுக்க தொண்டராக இருக்கக்கூடியவர். இதில் என்ன நாம் வந்து சிந்திக்க வேண்டும் என்றால், கொஞ்சமாவது இந்த உலகியல் மையல் இருந்தால், இந்த புற உலகு, இந்த மாயா உலகில் உள்ள பல்வித மையல்கள்லாம் இருக்கின்றன அல்லவா, அதுபோல் ஒரு மையல் இருந்திருந்தால், இல்லை பெண் மையலை வந்து பெரிதாக வந்து சொல்வார்கள் எல்லோருமே ஆச்சாரியர்கள்லாம். அதனால தான் நமக்கு அது பெண் இழிவுலாம் சொல்லி எல்லோரையும் ஆற்றுப்படுத்துவார்கள், இந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து நீ விட்டுடும். அப்போ அந்த ஒரு ஒரு அணுத்துகள் அளவாவது அவர்களுக்கு ஒரு ஆசை இருந்தால் அவர்கள் அங்கே திருக்கையிலேயே எய்திருக்க முடியாது. இந்த அடிப்படையை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்படி ஒரு தீர்வை நாம் வந்து முதல்ல நான் எதற்கு சொல்கிறேன்னா, இதை தொடர்ந்து எந்தெந்த இடத்துல பெருமான் எப்படியெல்லாம் ஆட்டி வைக்கிறார், ஆட்டி வைத்தால் ஆரொருவர் ஆடாதாரோ என்று சொல்லி அந்த இறைவன் திருவளப்படி அவருடைய பெருங்கருணையால் இந்த திருத்தொண்டர் தொகையை உலகுக்கு கொடுக்கணும். இந்த தீதிலா திருத்தொண்டர் தொகையை இந்த மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்துட நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுப்பதற்கு வந்து இந்த ஆலால சுந்தரனாக நம்மிடமே இருக்கக்கூடிய இவனை நான் வந்து பயன்படுத்த வேண்டும். அந்த அணிந்திதையும் கமலினியும் நான் வந்து பயன்படுத்தி ஒரு திருவிளையாடல் நிகழ்த்த வந்து இருக்கிறார். அந்த திருவிளையாடலுக்கு ஆட்பட்டவர் பெருமான் வந்து நினச்சா என்ன பண்ண முடியும்? எனக்கு வந்து இச்சை இல்லை, பெருமானே வந்து உள்ளே இருந்து உயிரறிவிலிருந்து ஒரு புதிதாக என்னிடம் வந்து இச்சையை உருவாக்கி என்னை வந்து செயல்படுத்தினா பொம்மையை ஆட்டுறது போல் நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு ஏது உயிருக்கு ஏது தனி இச்சை, தனி சுதந்திரம், தற்சுதந்திரம் இல்லாதது அல்லவா வந்து உயிர். அப்படி தான் வந்து பெருமான் அவரை இங்கே பயன்படுத்துகிறார்.
என்ன செய்கிறார்? அங்கே உபமன்யு முனிவர் தான் இந்த வரலாறை அவர்களுக்கெல்லாம் சொல்கிறாரு. இந்த வன்தொண்டன்னு சொன்னோம்னா நமக்கு திருமலை சிறப்பிலிருந்து நம்ம எடுத்தோம்னா கூட அவர் யாருன்னு கேட்குறாங்க இந்த அடியார்கள்லாம். இப்படி 1000 ஞாயிறு பொங்கு பேரொளி போல் ஒரு தென்திசையிலிருந்து வராரு, அவர் வாங்காதுங்கும்போது அவன் வந்து வன்தொண்டன் நாவலர்கோன் அங்கே தென் திசையிலிருந்து வருகிறான். தம்புரானை தன் உள்ளம் தழுவியவன் நம்பிரான், நமக்கெல்லாம் பிரானாம் வணங்கும் தன்மை என்று உபமன்யு முனிவரே அவரை வணங்குறார். அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்கு உரியவர் வன்தொண்டர். இப்படிப்பட்ட ஒரு மையல் இருந்தால் வணக்கத்துக்குரியவராக இருப்பாரா? அதெல்லாம் வந்து நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டாம். அப்போ வந்து என்ன சொல்கிறாரு திருமலை திருப்பிள்ளை 21வது பாட்டு கொஞ்சம் வேகமாகவே நான் சொல்லிடுறேன். உள்ளவண்ணம் அவர்கள்லாம் வினவுகிறார்கள், நீங்கள் வந்து சம்புவின் அடித்தாமரை போதெல்லாம் எம்பிரான் இறைஞ்சியர் இது எகுது என்று சொல்லும் பொழுது அப்போ தான் சொல்கிறாரு, தம்பிரானை தன் உள்ளம் தழுவியவன் நம்பிரான் நான் வணங்கும் தன்மை என்று சொல்லிட்டு அவருடைய பெருமையை நாங்கள் கேட்க விரும்புகிறோங்கும் பொழுது தான் அப்போ சொல்கிறாரு, உள்ளவண்ணம் முனிவன் உரை செய்வான் வெள்ள நீர்ச்சிடை மெய்ப்பொருளாகிய வள்ளல் சாத்தும் மதுமலர் மாலையும் அல்லு நீரும் எடுத்து அணைவான் உள்ளன். அவருடைய தொழில் மதுமலர் மாலை, தேன் நிறைந்த மலர் மாலையும் திருநீற்றையும் எப்பொழுதுமே சாத்தக்கூடிய அந்த பணியில் இருக்கார். அவன் அவன் பெயர் ஆலால சுந்தரன் முன்னம் ஆங்கூர். இப்போ தான் வந்து இறைவனோட திருவருள் இங்கே செயல்பட ஆரம்பிக்குது. முன்னம் ஆங்கூர் நாள் முதல்வன் தனக்கு இன்னமாம் எனும் நாள் மலர் கொய்திட துண்ணினான் நந்தவனை சூதுவழில். எப்பொழுதுமே நந்தவனத்துக்கு போய் பெருமானுக்காக அந்த தேன் நிறைந்த அந்த மலர்களை எடுத்து வருவதற்காக நந்தவனத்திற்கு வழக்கம் போல் செல்றார். அங்கு எப்பொழுதுமே வழக்கமாக வரக்கூடிய அங்கு முன்னரே ஆளுடை நாயகி கொங்கு சேர் குழற்கு மலர் கொய்திட திங்கள் வாள்முக சேடியர் எய்தினர் பொங்குகின்ற கவினுடைய வந்து பேரழகுடைய நிலவு போன்ற முகமுடைய அழகியர் இருவர் அம்பிகைக்காக பூ கொய்வதற்காக அங்கே வருகிறார். அவங்க யார் அப்படின்னு சொன்னால், அந்தமிழ் சீர் அணிந்திதை ஆய்குழல் கந்தமாலை கமலினி என்பவர் கொந்து கொண்ட திருமலர் கொய்திட வந்து வானவர் ஈசர் அருளன. இந்த பாடல் தான் வந்து இந்த பெரிய புராணத்துக்கு ஒரு திருப்பு முனை என்று சொல்லுவோம் பாருங்க. வந்து வானவர் ஈசர் அருளன. என்ன காரணம்னா, அதுவரை சுந்தரமூர்த்தி சாமிகளும் அந்த நந்தவனத்தில் போய் மலர் எடுத்திருக்காரு. அந்த அழகிய பெண்கள் இருவரும் அம்பிகைக்காக மலர் எடுத்திருக்காங்க. ஒரு நாள் கூட அவர்கள் இவரை பார்த்து வந்து ஒரு மனம் வைத்ததில்லை, மனம் போக்குனதில்லை, இவரும் வந்து மனம் போக்குனதில்லை. அப்போ வந்து என்ன நடக்குது, இவர் வந்து மலர் கொய்யக்கூடிய நேரத்தில் அவர்களையும் வர செய்து இவர்களை வந்து காண செய்து ஒருவரை ஒருவரை ஈர்ப்போடு பார்க்கக்கூடிய ஒரு நிலையை வந்து பெருமான் ஏற்படுத்துகிறார். விச்சதென்றியே விளைவு செய்பவர்கள் பெருமான், விதை இல்லாமலே விளைய வைக்கக்கூடியவர், கருவலாம் இன்றியே கருவலாம் ஆயவன் நமது பெருமான். எதை வேணாலும் செய்வார், எப்படி வேணாலும் யாரும் எல்லாமே ஆட்டி தான் வைக்கிறார். நம்ம அதில் என்ன பெரியதுன்னா, கொந்து கொண்டு அந்த பெண்கள் வந்து மலர் கொய்யும் பொழுது வந்து வானவர் பெருமான் கோன் ஏக இறை நமது பெருமான் சிவபெருமான் இருக்கிறாரே, அவருடைய ஆசை, அவருடைய வந்து வானவர் ஈசர், வானவர்களுக்கெல்லாம் தலைவரான ஈசனான பெருமானுடைய அருள் என அடுத்த வாட்டியும் சேர்த்துக்கணும். எதற்காக வந்து இப்படி திருவுளம் பற்றி இப்படிப்பட்ட ஒரு லீலையை நடத்தி அவர்கள் மனத்தில் வந்து ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிறாரு, அதை நான் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட, இது தவபூமி. தென்திசை இந்தியாவே வந்து தவபூமி, உலகத்தில் இந்தியா சிறந்த தவபூமி. அதில் சைவம் வந்து சுத்தாத்வைத சைவம் வந்து தழைத்திருக்கக்கூடிய இந்த தென்திசை இருக்க மாதவம். நம்ம முன்னோர்கள்லாம் அப்படி தவசீலர்களாக இருந்திருக்கிறார். ஆலயங்களெல்லாம் பார்த்தா தெரியுது இல்லை சிவாலயங்கள். மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட தீதிலா திரு தொண்டர் தொகை தர போதுவார் அவர் மேல் மனம் போக்கிட. திருத்தொன்றத்தை தீதிலாத திருத்தொண்டர் தொகையை இந்த உலகம் உள்ளளவும் பிறக்கக்கூடிய உயிர்களையெல்லாம் கற்று அந்த திருத்தொண்டின் வழி நின்று தம்மை எளிதாக அடைவதற்காக ஒரு வழியை அருளி செய்ய ஒரு இந்த அடியார்களை எல்லாம் வந்து கோத்து இவர் வழியாக அருள். அதுவும் வந்து பெருமான் தான் இவர் வழியாக அருள்றாரு. நான் பல முறை அதெல்லாம் வந்து விரித்து சொல்லியிருக்கிறேன். அப்போ என்னன்னா, போதுவார் அவர் மேல் மனம் போக்கிட. இப்போ வந்து ஒரு இதுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் காஸ் ஆஃப் ஆக்ஷன், இது மூல காரணம், ஒரு திருப்புமுனை. போதுவார் அங்கே வந்து திருத்தொன்ற தொகையை கொடுக்க போகிறவர், பெருமானால் அனுப்பப்பட போகிறவர், அவர் மேல் மனம் போக்கிட காதல் மாதரும் காட்சியில் கண்ணினார். அதுவரையிலும் அவர்கள் பார்த்து வந்து ஆசைப்பட்டதில்லை. அவர்களும் இப்படி வந்து விரிசூடர் மேனி உடையவராக இருக்கிறார், கதிர் போலும் மேனியானா இருக்கார் என்று ஒரு நொடி பொழுத அப்படி வந்து நோக்கி விடுகிறார்கள். அப்போ என்னன்னா உடனே என்ன பண்ணிடுறாரு, அவர் பணியை அவர் செய்ய போகிறாரு. அந்த அம்மாக்கெல்லாம் போயிடுறாங்க, நேராக சாமிகிட்ட போகிறாங்க. யார் என்ன நினைக்கிறா, நினைக்க வைக்கிறதே அவர் தானே, அவருக்கா தெரியாது. நினைக்க வைக்கிறவரே நம்ம பெருமான் தானே. இந்த செயல்பாடுகள்லாம் ஆதிமூர்த்தி அவன் திறம் நோக்கிய பெருமான்கிட்ட போனோடனே மாதர் மேல் மனம் வைத்தனை தென் புவி மீது தோன்றி அம்மெல்லியலாளருடன் காதல் இன்பம் கலந்தணைவாய். நீ இந்த பெண்கள் மேலே ஆசைப்பட்டுட்ட, நீ தென் புவிக்கு போ, தென் திசைக்கு போ, அங்கே போய் நீ பிறந்து அந்த பெண்களோட மகிழ்ச்சியாக ஒரு இல்லற வாழ்க்கை வாழ் என்று சொல்லி ஒரு ஆணை அப்படி பண்ணிடுறாரு. அப்படி ஒரு இச்சையாக இருந்தவராக இருந்தால் அவருடைய இயல்பங்க இந்த இடத்துல பார்க்கணும். இந்த பெண்மையில் இச்சை உள்ளவராங்கிறது இல்லைங்கிறதுக்கு உடனே என்ன பண்ணுறாரு, என்ன நம்ம இந்த பெண்கள் மேலே ஆசை வச்சோம், சாமி உடனே வந்து நினைத்தவருக்கெல்லாம் அருளக்கூடிய பெருமான் உடனே ரெண்டு பெண்களையும் நம்மளோட இல்வாழ்க்கை வாழ்னு பூமிக்கு அனுப்புகிறானா வந்து ஆசைப்பட்டார். கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான். கைகள் அப்படியே தூக்குறாரு, கலங்குறாரு. எப்படிப்பட்ட ஒரு ஆணை பூமியில் போய் பிறந்து இந்த பெண்களோட வந்து வாழுன்னு சொல்லிட்டாரு, இல்லற வாழ்க்கை வாழுன்னு சொல்லிட்டாரு சாமின்னு சொல்லி இவரை நீங்க வேண்டிருக்குதே, இந்த பேரின்ப நிலையிலிருந்து நீங்க வேண்டிருக்க.
கைகள் அஞ்சலி கூப்பி கூப்பி கலங்கினான் செய்ய சேவடி நீங்கும் சிறுமையன். இந்த சிறுமையன், அந்த சிறு புத்தி எனக்கு தனக்கு வந்ததா நினைக்கிறாரு. தனக்கு தன உள்ளத்தில் தானாகவே இந்த பெண்களை பார்த்து நான் வந்து கவரப்பட்டோம், மனத்தை நாம் வைத்தோம் என்று இவர் வந்து என்றார். இறைவனால் வந்து தூண்டப்பட்டு அவர் வைத்தாருங்கிறது அவருக்கு தெரியல. அதுதான் பெரிய விஷயம். எல்லாம் இறைவனோட லீலை. கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான் செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி. அங்கே போய் நான் வந்து ஒரு மானிடனாக அந்த மையலில், உலகியல் மையலில் நான் மயங்கி உன்னை வந்து மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஐயனே தடுத்து ஆட்கொண்டு அருள் என்று சொல்லி அங்கே அப்படி வந்து வினவுகிறார். இது வந்து வரலாறு. அப்போ வந்து என்னென்னா சுந்தரமூர்த்தி சாமிகளே அப்புறம் தான் வந்து நமக்கு அவரை தடுத்து ஆட்கொண்ட வரலாறுகள்லாம் நமது அன்பர்களுக்கெல்லாம் வந்து தெரியும். அடுத்தது இந்த இதுலேயே தடுத்தாட்கொண்ட புராணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 139வது பாடலில் எப்படி பறவையாரையும் சுந்தரமூர்த்தி சாமிகளையும் சாமி சந்திக்க வைக்கிறார். அவனன்றே அணுவும் அசையாது. இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் புற்றிடம் கொண்டார வழிபட்டுட்டு சூழ வந்தவர்களோட வராரு. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இறைவனை எப்பொழுதும் வணங்குவது போல் சேடியர்கள் அந்த தோழிமார்களோடு அங்கே போகிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, அதாவது 139 பட்டு புற்றிடம் விரும்பினாரே போற்றினர் தொழுது செல்வார். சுந்தரமூர்த்தி சாமிகள் புற்றிடம் கொண்டாரை வந்து போற்றி தொழுது செல்வார். சுற்றிய பரிசனங்கள் சூழ, எல்லோருடையும் சூழ ஆளுடை நம்பியாக நமது நம்பியாரூரர் நற்பெரும்பான்மை கோட்டை, நற்பெரும்பான்மை கோட்டை. முன்னதாக இறைவன் வந்து அந்த மெல்லியலாளருடன் காதல் இன்பம் கலந்து அணைவாய்ங்கிறார்ல, ஒரு முதல்ல ஒரு பெண்ணை வந்து இங்கே திருமணம் செய்து வைக்க போகிறார். நகை பொதிந்து இலங்கு செய்வாய். அந்த அந்த பெண்ணை வந்து பறவையார வருகிறாரு. மெல்லிய சிரிப்பு உடைய அழகிய சிவந்த வாயை உடைய விருள் போன்ற வந்து நெற்றியை உடைய வேல் போன்ற கண்ணை உடைய விலங்கு இழைய வரை அணிகலன்களையெல்லாம் அணிந்திருக்கக்கூடிய பறவையாரை கண்டார் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து என்ன பார்த்துட்டு என்ன நினைக்கிறாரு, கற்பகத்தின் பூங்கோம்போ காமன் தன் பெருவாழ்வோ பொற்புடைய புண்ணியத்தின் புண்ணியமோ விற்குவளை பவளமலர் மதிபூத்த விரை கொடியோ அற்புதமோ சிவனருளோ அரியேன் என்று அதிசயித்தார். பார்த்தோன்னா அப்படி நினைக்கிறாரு, என்னடா இப்படி வந்து இருக்குதே, இவ வந்து சிவனோட அருளாவ அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் வந்து அந்த பெண்ணோட. அடுத்தது என்னன்னா, ஓவிய நான்முகன் எழுத ஒன்னா உள்ளத்தான் மேவிய தன் வருத்த முறை விதித்ததொரு மணிவிளக்கம். இவளுடைய திருவுருவத்தை எழுதுவதற்காக அந்த நான்முகன் ஓவியம் வரைய செய்து அதில் வந்து தோற்ற விட்டான்னு சொல்கிறாரு. அப்படி வந்து வருத்த முறை வந்து விதித்த ஒரு மணி விளக்கோ மூவுலகின் பயனாகி முன்னின்றது. இந்த மூன்று உலகோட பயன் வந்து நமக்கு கிடைக்கணும்னா இந்த பரவையார் வடிவில் நிற்கிறது என்று சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாட்டு தான் முக்கியமான பாட்டு. தந்தரள மணித்தோடுன்னா குளிர்ந்த முத்து மணித்தோடும், தகைத்தோடும் அசையக்கூடிய இணைத்த தோடும், கடைபிறழும் கெண்டையை இன்னிடும் கண்ணும், கடை வந்து பிறழக்கூடிய விழிகளும், வியப்ப அந்த வியந்து அந்த பொண்ணு அவ பரவையார் இருந்து இவரை பார்க்குறாரு. கிளர் ஒளி பூன் உருவம்னா கதிர் ஒளி மேனியான், ஓரளவு ஒளி வீசக்கூடிய மேனியாக இருந்திருக்கிறாரு. எப்படி பார்க்குறா, எதனால் பார்க்குறான்னா அண்டர்பிரான் திருவருளால். பெருமான் எப்படி வந்து சேர்த்து வைக்கிறார் பாருங்க. கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும் கண்ணுதலான் முன்னமைத்த ஏட்டின்படி என்று இரு என்று சொல்லி குருஞான சம்பந்தர் தரும ஆதீன குரு முதல்வர் சொல்லுவார். அதுபோல் ஆட்டி வித்தால் ஆறு ஒருவர் ஆடாதாரோ. அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த அந்த அண்டர்பிரான் திருவருளால் இந்த பெண்ணுக்கு ஆசையே கிடையாது. ஒரு ஆண் மீது வந்து எந்த ஆசையும் இல்லை, அந்த எண்ணமே அவளுக்கு கிடையாது. இங்கே உருவாக்குறாரு. அயலறியா மனம் வரும், தோழிகள்லாம் வராங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் அறியாமல் இவளுடைய மனம் வந்து அவர் மேலே வந்து ஒரு விருப்பத்தை என்னன்னு தெரியாமல் பண்டை விதி கடை கூட்ட பறவை யாரும் கண்டார். முன்னதாக பெருமான் விதித்தார் இல்லையா, அந்த விதி வந்து கூட்டி வைக்கிது. பறவையாரும் அவளை அவரை வந்து பார்த்து அந்த அம்மாவும் வியக்கிறாங்க. வந்து முன்னே வந்து எதிர்தோன்றும் முருகனோ பெருவொளியால் தண்ணீரில் மார்பனோ தார் மார்பில் விஞ்ஞயனோ மின்னேர் சஞ்சடையன்னல் அருள் பெற்ற உடையவனோ, பெருமானுடைய அருள் பெற்ற உடையவனோ, என்னே என் மனம் திரித்த இவன் யார்? என் மனம் இதுவரையிலும் யாரையும் பார்த்து தெரியாத மனத்தை இன்னைக்கு திருத்தி இருக்கிறானே, இவன் யார் என்று சொல்லி வியந்து பரவையார் வந்து சிந்திக்கிறாங்க. சிந்தித்துட்டு அடுத்த பாட்டு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. எல்லாருக்கும் நமக்கெல்லாம் ஒரு புத்திமதி. கோயிலுக்கு போனால் சாமியை தவிர எதுக்குமே நம்ம முன் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சேக்கிழார் பெருமான் எந்த இடத்துல வந்து வைத்திருக்கிறார் ஒரு ஞானத்தை. அதான் பெரிய புராணத்தை போல் உயர்ந்த நூல் சொல்ல முடியாது உயிர்களை. அப்போது அடுத்த பாட்டு சொல்கிறாரு, அன்னளவன் தன்மருங்கே அளவிருந்த காதலினால் உள் நிறைந்த குணநாங்கும் ஒருபுடை சாய்ந்தன எனணும். அச்சம் மடம் இதெல்லாம் பயிர்ப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா. உள் நிறைந்த குணநாங்கும் ஒரு புடை சாய்ந்தது எனினும் வண்ணமலர் கருங்கூந்தல் மடக்கொடியை வலிதாக்கி கண்ணுதலை தொழுமன்பே கை கொண்டு செலவைப்ப. இவ வந்து சாமி கும்பிட வந்தாங்க, இடையில இப்படி வந்து நிகழ்ச்சி நடந்து போச்சு. அப்போ வந்து இந்த நிகழ்வில் வந்து மனத்தை செலுத்துறதா நான் வந்தது இறைவனை வந்து வழிபடன்னு சொல்லி இதை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க அந்த பறவையார். எப்படிப்பட்ட வந்து ஒரு உயர்ந்த நிலையில் உள்ள ஒரு பண்போடு இருக்கிறார்கள் என்று நான் வந்து பார்க்க வேண்டும். அடுத்தது நமக்கு சங்கிலியாரை வந்து மணந்தது தெரியும். திருவொற்றியூர் போகிறாரு, அடியார்கள்லாம் வரவேற்கிறாங்க, அங்கே வந்து எல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்கார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து இதுக்கு போகிறாரு, பூ மண்டபத்துக்கு போகிறாரு. அந்த தொண்டர்கள்லாம் எப்படி செய்கிறாங்கன்னா, அவங்க எப்படி வந்து பூ தொடுக்கிறாங்கன்னா, அன்பு நாரா, அன்பை நாராக வச்சு அஞ்செழுத்து நெஞ்சு தொடுக்க அலர் தொடுத்தே. இப்போ என்னன்னா, பூ கட்டும்போதே நெஞ்சத்தில் வந்து மௌனமாக நமக்கு வந்து மந்திரத்தை ஓதணும்னு சொல்லி சொல்கிறார். அன்பு நாரா, அன்பையே நாராக வைத்து அஞ்செழுத்து நெஞ்சு தொடுக்க அலர் தொடுக்க தொடுத்து என்பு உள்ள உருக்கும் அடியாரை தொழுதே. அந்த பூ மண்டலத்தில் பூ கட்டக்கூடிய அந்த அடியார்கள்லாம் மனமுருகி எலும்பும் உருகும்படி இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஐந்து எழுத்து ஓதின்னு சொல்லிட்டு. வேறெடுத்து எப்பொழுதுமே இந்த சங்கிலியார் அங்கே வந்து கன்னிமாடத்தில் தங்கியிருக்கிறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே பூவை தொடுத்து மாலைகளை வந்து யாருடையோ கொடுத்து அனுப்புகிறவங்க திரையை நீக்கி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு மின்னல் போல் மறைஞ்சிடுறாங்க. வேறு இடத்து முன்போல திரை நீக்கி முதல்வர் சாத்தும் பணி கொடுத்து அந்த மாலைகள் எல்லாம் கொடுத்து மின்போல் மறையும் சங்கிலியார் தம்மை விதியால் கண்ணுற்றார். பெருமான் விதியை இந்த பண்டை வழி கடை கூட்ட பறவையாரும் கண்டாருமா இருக்க, இங்கே வந்து விதியில் எப்படி வந்து இவர் பூ மண்டபத்துக்கு போகும்போது அந்த நேரத்தில் தான் பூ கொடுக்கணுமா, இவர் போனதுக்கப்புறமா அந்த மாலையை கொடுத்துருந்தா அவரும் பார்த்ததில்லை. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, சுந்தரமூர்த்தி சாமிகள் மேலே சங்கிலியார் ஆசை வைக்கலை. அவங்களோட எண்ணம் என்னன்னா, நான் வந்து ஒரு சிவனடியாருக்கு தான் உரியவள், முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை பெருமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியும் உன்னடியார் தாழ்மணியும் ஆங்கவர்க்கே பாங்காவும் அன்னவரே என் கணவராவார் அவர் உகந்த சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோங்கிற அப்படிப்பட்ட ஒரு அந்த பாடலுக்கு வந்து ஒரு உருவகமாக இருக்கக்கூடிய, உவமையாக உருவமாக இருக்கக்கூடிய பெண்ணு. அந்த பெண்ணை வந்து அதுக்கப்புறம் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் திருமணம் செய்து வைக்கிறாரு. அங்கே மகிழ மரத்தடி வரலாறு அதெல்லாம் முன்னதாக நான் இங்கே யூடியூப்பில் முதல்லையே வந்து பாடலுக்கு பாடல் பதிவு செய்திருக்கிறேன். அதுக்கப்புறமா அங்கிருந்து வந்துடுறாரு. மீண்டும் அந்த அந்த வேட்கை இருக்கு இல்லையா, இந்த பறவையார் வந்து அங்கே கோயிலில் இவர் கண்டுட்டு போனவுடனே பறவையாரை கண்டு எங்கள் அண்ணன் எங்கே போனதெல்லாம் தவிக்கிறாரு. பின்னால் வரும்பொழுது சங்கிலியாரை மணந்து கொண்டு அங்கே போய் செய்தி கேட்டவுடனே பறவையாருக்கு ஒரு சினம் வந்தவுடனே அந்த புலவி தீர்க்கிறதுக்காக பெருமான்கிட்ட வந்து அழுது புரண்டு எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு அந்த வீதிகளெல்லாம் நடக்க வைக்கிறார். அந்த வரலாறுகள்லாம் நம்ம வந்து நிறைய அன்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடைசியாக என்ன சொல்கிறாரு, அங்கே கண்ணு போயிடுது இல்லையா, கண் போயிடுது. இந்த பெண்ணுக்கு வந்து செய்த சத்தியம், ஒரு அடியார்களுக்கு வந்து சத்தியம் செய்தால் உறுதி செய்ய கொடுத்தோம்னா எப்படியாவது அந்த வாய்மையை காப்பாற்றி விட வேண்டும், இல்லைன்னால் அவர்கள் வந்து தண்டனைக்கு உட்படுவார்கள். ஒரு அடியார்களுக்கு வந்து எந்த வித கேடும் நினைக்கக்கூடாது. வாக்காலோ மனத்தாலோ செயலாலோ அவர்களுக்கு மன வருத்தம் வந்து வரவழைக்கக்கூடாது. இதையெல்லாம் நான் வந்து சிந்தித்து கொண்டு அவர்களை பற்றிலாம் புறம் பேசக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ பெரிய தண்டனை. நான் வந்து உன்னை பிரிய மாட்டேன்னு சத்தியம் பண்ணிவிட்டு வந்த உடனே கண்ணே போயிட்டுதுன்னா நம்ம அதெல்லாம் சிந்தித்து பார்க்கணும்.
அங்கே தான் இங்கே வராரு. இங்கே வந்து தான் அந்த மீளா அடிமை பாடுறார் இல்லையா, பெருமான்ட்ட மீளா அடிமை பாடும் பொழுது அதில் ரெண்டாவது பாட்டில் என்ன சொல்கிறார்? மன வருந்தி சொல்கிறார். எனக்கு ஏதியா செயல், எனக்கு சாதாரண உயிர், உணர்த்த வந்து உணரக்கூடிய உயிர், உணர்ந்ததையும் மறக்கக்கூடிய உயிர், சார்ந்ததன் வண்ணமாகக்கூடிய ஒரு உயிர், அற்ப உயிர், எனக்கு என்ன தனி இச்சை ஏது? நீ செயல்படுத்துறது தானே நான் வந்து செயல்படுத்துகிறேன். நீ தான் வந்து இந்த பரவையார் மேலே ஆசை, அந்த சங்கிலியார் மேலேயும் ஆசை கொள்ள வச்ச, அப்புறம் பூமியில் நீ தான் வந்து என்னை பிறக்க வச்ச, இங்கே பூமியில் நீ தான் அவளை வந்து உரிய நேரத்தில் காமிச்ச, எனக்கு இச்சையை வச்ச, அவ்வளோ எனக்கு இச்சையை உண்டாக்குன. அந்த சங்கிலியாருக்கு நீ தான் வந்து என்ன திருவிளையாடல்லாம் பண்ணி என்கிட்ட சத்தியம் வந்து வாங்கினேன். ஆனால் வந்து இந்த வசந்த கால உற்சவத்தை நான் பார்க்காம இருக்க முடியலன்னு நான் திருவொற்றியூரை விட்டு வந்தவுடனே என்னை கண்ணையெல்லாம் வந்து மறைச்சிட்டியே அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு கண்ணு அங்கே ஏகம்பத்தில் படுறாரு. இங்கே கேட்குறாரு, எதற்காக மறைச்ச, ஏன்ட்ட என்ன தப்பு இருக்குது? தப்பு பூரா நீ செய்து விட்டு என்னோட கண்ணை நீ எடுத்தியே. விற்றுக்கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன். எங்கள் இல்லத்தார் வந்து உன்னுக்கிட்ட வந்து என்னை அடமானம் வச்சுக்கிட்டு 10 லட்சம் 5 லட்சம் வாங்கிட்டு போகல. விற்றுக்கொள்வீர், நான் வந்து நீ என்னை எதை வேணாலும் பண்ணிக்கலாம், நான் உனக்கு அடிமை ஆகிட்டேன். விற்றுக்கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன், குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கினேன். நான் எந்த குற்றமும் என்னுடைய இச்சையால் நான் செஞ்சதே கிடையாது, என்னை போய் நீ பொட்டையாக்கிட்டிய. இதுதான் பெரிய ஞானங்க. அவனின்றி அணுவும் அசையாது, பெருமானுடைய செயல்பாடு தான் இல்லை. இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க, எல்லாமே வந்து பெருமான் வந்து பண்டை விதி கடைக்கு விட்டன்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேணும். விற்றுக்கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன், குற்றம் ஒன்றும் செய்ததில்லை. நான் எந்த குற்றமும் செய்யலை, எல்லாமே என்ன அந்த பெண்கள் மேலே இவங்க கையில இச்சைப்பட வச்சது, இங்கே பூமியில் பெருக்க வச்சது, இவள் மேலே ஆசைப்பட வச்சது, அவள் மேலே ஆசைப்படிச்ச வச்சது, என்கிட்ட வந்து இந்த எண்ணங்களை எல்லாம் வந்து தூண்டினது எல்லாமே நீ வந்து என்னை பொம்மலாட்டம் மாதிரி ஆடி விட்டு திருவிளையாடலை என்னை வைத்து பண்ணிட்டு, திருத்தொன்ற தொகையும் என்னை கருவியாக வைத்து இந்த உலகுக்கு நீ கொடுத்துட்டு இப்போ வந்து என்னோட கண்ணை பறிச்சுக்கிட்டியே. விற்றுக்கொள்வீர் ஒற்றியல் என் விரும்பி ஆட்பட்டேன், குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கினீர். நான் எந்த குற்றமும் செய்யலை, என்னோட கண்ணை நீ வந்து பறித்து கொண்டாய். எற்றுக்கடியில் என்கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர். எதற்காக என் கண் கொண்டு எந்த வித தவறு செய்த வந்தவனுக்கு ஒரு தண்டனையா? என்ன நீதி இது? ஆரூரர்கிட்ட கேட்கிறார், எற்றுக்கடிகள் எந்த காரணத்தால் என்னுடைய கண்ணை கொண்ட, நான் என்ன தப்பு பண்ணேன்? வினை வந்து தீவினை இருந்தால் தானே தீவினையை ஊட்ட முடியும். செயல் பூரா உன்னோடதாக இருக்க என்னுடைய செயலையெல்லாம் முன்னதாக நான் அர்ப்பணம் செய்து ஏகனாகி இறைவனை நிற்கக்கூடியவன், எனக்கு ஏது புண்ணியம், எனக்கு ஏது பாவம், எதற்கு எற்றுக்கடியில் எங்கும் கொண்டீர், நீரே பழிப்பட்டீர். பழி உனக்கு தான் ஏன் வந்து சேரும்? உலகியல் மக்களுக்கு தெரியாது, ஞானியர்களுக்கு தெரியுமில்ல. பெருமான் இப்படி வந்து சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு இப்படி ஒரு அநீதியை இழைத்து விட்டார்னு சொல்லி, எற்றுக்கடிகள் எங்கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர், மற்றை கண்டான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே என்று சொல்லி 7வது திருமுறை 95வது பதிகம் 2வது பாட்டு. கடைசியாக அங்கே போய் எனக்கு வந்து எந்த வித ஆசையும் இல்லை, நான் பூமியில் வாழ முடியாதுன்னு சொல்லி தலைக்கு தலைமாலை என்று அஞ்சை களத்தில் எடுத்து அதில் ஆக்கும் அழிவும் அமைய நீ என்பேன் நான், சொல்லுவார் சொல்பொருள் அவை எல்லாமே நீ தான். ஆக்குவது, அழிப்பது, காப்பது, சொல்லு, சொல்லோட பொருளாக இருக்கக்கூடியது எல்லாமே நீ தான். நாக்கும் செவியும் கண்ணும் இதையும் சேர்த்துக்கணும், மூக்கு மெய் எல்லாமே, 5 பொறிகளும் 5 புலன்களும் எல்லாமே நீ தான் ஏன், நீ தான் ஏன் என்பேன். நலனே இணை உன்னை நான் நன்கு உணர்ந்தேன், உன்னை உணர்ந்துட்டேன், வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டு ஒழிந்தேன். எல்லாத்தையும் வந்து என்னை ஆட்டி வைச்ச மனை வாழ்க்கையில் என்னை செலுத்தி ஆட்டி வைத்த நான் வந்து உன்னுடைய திருவருளால், அதுவும் இவரோட திருவருள் இல்லாமல் அந்த இச்சை போகாது, ஏன் நான் வந்து மீளவும் வந்து ஒரு தூய்மையான நிலையை எய்து விட்டேன் என்று சொல்லி அப்படிலாம் சொல்கிறார். அதனால் வந்து நம்ம என்ன செய்யணும்னா, சுந்தரமூர்த்தி சாமிகளை வந்து ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றி திருத்தொண்டர் தொகையை, தீதில்லாத திருத்தொண்டர் தொகையை இந்த உலகம் உள்ளளவும் வந்து பிறக்கக்கூடிய உயிர்களெல்லாம் அறிந்து அதுக்கப்புறம் நம்பியாண்டார் நம்பிகளால் வந்து அங்கே வகுத்து கொடுக்கப்பட்டது, விரித்து நமது சேக்கிழார் பெருமானால் கொடுக்கப்பட்ட இந்த பெரிய புராணத்தை எல்லாம் முற்றக்கட்டு இந்த உயிர்கள்லாம் எளிதாக தன்னை வந்து அடைய வேண்டும் என்ற ஒரு பெருங்கருணையை இறைவன் திருவுளம் பற்றி அதன் காரணமாக சுந்தரமூர்த்தி சாமிகளையும் அந்த சங்கிலியாரையும் பறவையாரையும் அப்படி பயன்படுத்தி தான் இதை செய்திருக்கிறார் ஒழிய, சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கோ அந்த பரவையார் அந்த அணிந்திதை கமலினி என்று சொல்லி அந்த பெண்களுக்கோ எந்தவித உலகியல் இச்சையோ வந்து வாழ்வியல் இச்சையோ இல்லற இச்சையோ அணுத்துகள் அளவும் இல்லாதவர்கள் அப்படி இருந்தார்கள் என்றால் அவர்கள் கையிலே அங்கே போய் அவர்களுக்கு வந்து அணுக்க தொண்டர்களாக சுவாமிக்கோ அம்பிகைக்கோ இருக்க முடியாது என்று ஒரு தீர்வை கண்டு இதுவரை கேட்ட அன்பர்கள் எல்லாம் நிறைய சிந்தித்து பாருங்கள். நிறைய ஞானத்தை வெளிப்படுத்தக்கூடிய பகுதிகள் எல்லாம் இருக்கின்றன. எல்லாவற்றையும் வந்து ஊன்றி கவனித்து நன்மைகளை எல்லாம் ஏதுகை என்று வாழ்த்தி இதுவரை கேட்ட அன்பர்களை இடமிருந்து கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.